இந்த நிகழ்வுகள் எல்லாமே எதுவும் ஒரு திட்டமிட்ட நிகழ்வாகவே எனக்கு தெரியல என்னன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பு நான் வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்கும்போது இந்த காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அவர் வந்து என்னை என்னை வந்து அறிமுகப்படுத்தி கொண்டு அவர் என்ட்ட என்ன சொன்னார்ன்னு கேட்டிங்கன்னாக்கா சார் நாள் எங்கே சார் இருந்தீங்கன்னு கேட்டார் எனக்கே தெரியாதுங்க நான் ஒன்றும் இதெல்லாம் திட்டமிட்டு வரல இந்த மேடைக்கு வரணும்னு நினச்சதில்லை புத்தகம்னு நினச்சதில்லை எதுவுமே ஒரு இது கிடையாது எல்லாமே ஒரு விபத்து மாதிரி தான் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து அப்போ அவர் கேட்டார் ஏன் சார் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ரிசர்ச்சில் இருந்தேங்கிறீங்க அப்புறம் எப்படி இங்கே மாதிரி பப்ளிகுக்கு வந்தது ஏன் அப்படின்னு கேட்டார் குடும்ப தாங்காமல் தான் வந்தேன் அப்படின்னு பிள்ளாடி நமக்கு என்ன வேலை இருந்தால் எடுத்துக்கல இல்லையா அதுக்கப்புறம் வந்து பேச ஆரம்பித்து எழுத ஆரம்பித்தேன் எழுத்து எழுதுங்கிறது காமராஜ் வந்து மின்னம்பு ஆரம்பிச்சதுக்கப்புறம் வற்புறுத்தி எழுத வச்சது அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் மாறும்போது நம்மளுக்கே ஒரு உத்வேகம் வந்துடும் இல்லையா தொடர்ந்து எழுதுறது அப்படிங்கிறது அதுக்கு பிறகு பேசுகிறது பேசுகிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா முத முதல்ல பன்னீர் வந்து சன் நியூஸில் எடிட்டராக இருக்கும்போது என்ன ஒரு இன்டர்வியூ பண்ணும்போது கூப்பிட்டு நான் திட்டினது ஞாபகம் இருக்கேன் என்னென்ன ஒரு கேள்வி கேட்டாக்க அப்போல்லாம் எனக்கு உடனே இப்போ எல்லாரும் சொல்கிறீங்கன்னா உடனே டகார் டகாரும் பதில் சொல்கிறான்ட்டு அப்போ வந்து என்கிட்ட ஒரு கேள்வி டப்ளியூடிஓ பற்றி இங்கிலீஷில் அப்போ அவர் இங்கிலீஷ் சேனல் எடிட்டர் அவர் இன்டர்வியூ இங்கிலீஷில் அப்போ அவர் கேள்வி கேட்டோம்னு நான் சொன்ன ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அக்கடமிக்ஸில் சாதனமாக அப்படி தான் பதில் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால் உடனே டகாரெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம் விவாதம் கிடையாது இப்போது பொறுப்பாக பவுல் சொன்னால் இப்போ சக்கத்துக்கே பிடிஞ்சிடுவானுங்கன்ட்டு ரொம்ப யோசித்து பதில் சொல்கிற மாதிரி பண்ணிவிட்டேன் ஒரு ரெண்டு நிமிஷமாக முன்னும் அப்படி இருந்துட்டு அப்புறம் பதில் சொன்னேன் பண்ணி ரெண்ட நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு டிவின்னா என்னன்னு தெரியுமா ரெண்டு நிமிஷம் நான் என்னன்னு தெரியுமா ஏன்னா ஒன்றுமே புரியல இல்லை டிவினா என்னன்னு தெரியுமா ரெண்டு நிமிஷமாக என்னன்னு தெரியுமா ஏ இங்கே ஒவ்வொரு செகண்டு காசு அப்படின்னா இந்த ரெண்டு நிமிஷம் நாங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தோம்னா சன் டிவிக்கு எத்தனை கோடி வருமானம் வந்திருக்குன்னு சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு இப்படி ஆரம்பித்த பயணம் தான் அது இப்படி வந்து இன்றைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு விழா ஆக்சுவலாக வந்து ராஜன் வந்து அழகாக சொன்னாங்க என்னான்னு கேட்டிங்கன்னா இந்த எப்படி கரஞ்சட்டை பதிவு பக்கத்துக்கு இந்த புத்தகங்கள் போய் சேர்ந்தது அப்படின்ட்டு அவர் வந்து தங்காமல் என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா ஒரு பென் ட்ரைவில் இந்த என் லேப்டாப் அவங்க முன்னாடி இருந்த ரிசர்ச்சராக இருக்கும்போது இந்த லேப்டாப்லாம் போயிடுச்சு பென் ட்ரைவில் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன் அது ஒரு காப்பி எடுத்து அவர் கையில் கொடுத்துட்டேன் நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கிங்கன்ட்டு அவர் வந்து என்ன சொன்னார் என் இந்த புக் புக்கு போட போகிறேன் ஏங்க இதெல்லாம் போய் புக்கா போடுறீங்க இதெல்லாம் யாருங்க வாங்குவோம் இதை போய் எங்கள் புக்கா போடுறீங்க என்ன விட்டா இல்லை இல்லை இதெல்லாம் அறிவு அறிவு தளத்தில் இருக்கணும் அது பொதுமக்கள் தளத்தில் இருக்கணும்னு எதுவும் சொன்னார் சரின்னு விட்டுட்டேன் அப்புறம் பார்த்தா அது தமிழில் மொழிபெயர்க்குறேன் நாங்கள் சார் சரி தமிழில் எதுக்காக மொழி பேருக்குறீங்க அப்படின்னாக்கா இல்லை இல்லை இது ஆங்கிலத்தில் இருக்கிறத விட தமிழில் இருக்கும் சரி தமிழில் மொழி பேர் தமிழில் தான் போட போகிறாருன்னு பார்த்தா அப்புறம் வந்து ரெண்டு நான் இங்கிலீஷும் போட போகிறேன் இப்போ பத்தாது பண்ணுவார் ஏற்று விட்டு போகிறார் என்னான்ட்டு எனக்கு ரொம்ப நல்லா வசதியாக இருக்குது தமிழில் இருக்கிறது இங்கிலீஷில் படிப்பேன் இங்கிலீஷில் இருக்கிறது தமிழில் படிப்பேன் அப்படின்னு ஆனால் எல்லாருக்கும் பெரிய அடைஞ்சல் கொடுத்துட்லேன்னு எனக்கு இது தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பாடப்புசகத்தை படிக்கிறத விட இன்னும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா அப்படி தானே இது வந்து முதல் முறை அல்ல அதையும் சொல்லிடுறேன் நான் ஏன் அப்படின்னு இது வந்து எனக்கு அநேகமாக எந்தாவது ஆறாவது புத்தகை வெளியிட்டு விடா நினைக்கிறேன் அந்த அது அது மட்டும் இல்லை புத்தகங்களை பற்றி விவாதத்து கூட்டம் நடத்தினா அந்த புத்தகத்தை தவறு மீது எல்லா விவாதமும் நடந்திருக்கு அப்படின்னு நான் பார்த்துருக்குறேன் இந்த புத்தகம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி அதாவது இந்த பொறுப்பு வர்றதுக்கு கொரோனாவுக்கு முன்னாடி அதோட எழுதுறதுனால நின்று போச்சு எனக்கு கிட்டத்தட்ட அப்போது அது வரைக்கும் எழுதுனது தான் இந்த புத்தகங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த ஆய்வு மேற்கொண்டு எழுதணும் அதற்கு பிறகு என்னாச்சுன்னு கேட்டிங்கனாக்கா எவ்வளோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்போது இதை ஆய்வு பண்ணுறது பெரும்பாடு எனக்கு அதுவும் குறிப்பாக அந்த இது இருக்குல்ல புலம்பெயர் தொழிலாளர்கள் என்ன பெரிய பிரச்சனை எனக்கு அப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு மொழி தெரியாது இந்தியோ அல்லது வேறு மொழி தெரியாமல் என்ன செய்ய முடியாதுன்னு கேட்டிங்கன்னா அவர்கிட்ட போய் பேசி என்ட்ரி பண்ண முடியாது பெரும்பாலும் அந்த கலாய்வுகள் பண்ணும்போது நானே தான் போய் பண்ணுறது வழக்கம் எனக்கு உதவி உதவி செய்யத்திலாம் நண்பர்கள் இருந்தாலும் கூட ஆய்வுகள் போது நானே போய் போகணும் இது எப்படின்னா அப்போ இவங்கள்ட்ட எப்படி கேட்குறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல நீங்கள் ஒரு கேஸ் சொன்னீங்க தெரியுமா இம்ரான்னு இம்ரான் வந்து எப்படி ஆகிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அவனால் தமிழ் பேசுறது இம்ரான் தான் எனக்கு இன்டர்பிரேட்டர் அது மாதிரி எப்படினா செயின் மாதிரி தான் போக முடியும் எப்படி போக முடியும் அப்படின்னு இம்ரான் வந்து பத்து பேரை கூட்டி எனக்கு இன்ட்ரூவ் இன்டர்வ் கொடுத்தா நான் அதில் வேணும்னா இன்னொரு தற்பான் தமிழ் தெரிஞ்சு கொஞ்சம் அரைவரையாக பேசுகிறேன் அவன் வழியாக போகணும் இப்படி ஒவ்வொருத்தரையாக ஜ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அப்படி பார்த்தீங்கன்னா இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஸ்டே கேஸ் ஸ்டடியாக இருக்கட்டும் அல்லது சாம்பிளாக இருக்கட்டும் அதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற ஸ்டடி பண்ணுற மாதிரி சயின்டிஃபிக்காக ரேண்டமாலாம் இது பண்ண முடியாது யார் நம்ம கிடைக்கணும்னா அவனை வச்சு தான் பண்ணணும் அதே மாதிரி தான் அந்த வாகன உற்பத்தியும் எப்படினு கேட்டீங்கன்னா யார் உங்களோட பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவரோட மட்டும்தான் பேசினா இல்லை அவர் தான் பெரிய உற்பத்தியாளர் நான் அவரை போய் பார்த்து பேசுகிறேன்னா அவர் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க மாட்டார் அவர் எப்படி எடுப்பீங்க நீங்கள் அப்போது இந்த ஆய்வு முறைகள்லாம் எப்படினு ரொம்ப வினோதமான ஒரு ஆய்வு முறை தான் ஆனால் என்னன்னு ஒரு ஒரு பிக்சர் கிடைக்கும் அவ்வளோ தான் இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இது பர்ஃபெக்டான பிக்சர் நம்மளால் சொல்ல முடியாது ஆனாலும் பிக்சராக எல்லாருக்கும் ஒரு பிக்சர் இருக்குது அப்படிங்கிற அளவில் தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர முழுமை பெற்ற ஆய்வுன்னு சொல்கிறதுக்கோ அல்லது வந்து சொல்கிறதுக்கோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்ன மாற்றம் வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப அவசியமான ஒன்று கரெக்டாக அந்த புத்தகம் வந்து அவர்கிட்ட ராஜென்றை நாங்கள் கொடுத்துட்டு அது டிராஃப்ட் ரெடி ஆகி நான் வந்து அந்த ஃபோ எடுத்து எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படினா நாங்கள் வந்து இந்த மாதிரி மைக்ரெண்ட் ஒர்க்கர்ஸோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம் அவங்க என்ஜிஓவில் என்ஜிஓனாக்க ஒரு சர்ச் ஆர்கனைசேஷன் அவங்க என்ஜிஓ வச்சிருக்கோம் அதில் பண்ணுறேன் அப்படின்னாங்க நீங்கள் மைக்ரென்ட் ஒர்க்கர் சர்வே பண்ணி கொடுப்பீங்களா பண்ணி கொடுப்போம் நாங்கள் எவ்வளோ நாளில் பண்ணுவீங்க பத்து நாள் பண்ணுறோம் நாங்கள் சரி உடனே ஐநூறு பேர் அறநூறு பேர் இன்டர்வியூ பண்ணணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கொஸ்டினர் எல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுத்து கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க இப்போ சர்வே இதுதான் அவர்கிட்ட ராஜன் நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன இருந்தேன் நான் ஒரு பத்து நாள் தள்ளி வச்சுருந்தோம்னா புத்தக வெளியிட்டு விடாவே அதையும் சேர்த்து வந்திருக்கோம் எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாக்க ரெண்டாவது போய் இது பத்து வருஷத்தில் என்ன நடந்திருக்கேன் மைக்ரண்ட் ஒர்கஸ்க்கு அப்படிங்கிறதையும் சேர்த்து வந்திருக்கேன் அப்படின்னு இப்போ அதுபோல் வந்து பல ஆய்வுகள் என்ன பண்ணுறோம்னு கேட்டீங்கன்னா மீளாய்வுகள் பண்ணிகிட்டே இருக்கிறது திரும்ப திரும்ப பண்ணும்பொழுது என்ன நடக்கும் என்ன தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்படி இந்த மாற்றங்கள்லாம் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அதுக்கு பிறகு இதில் இருக்கக்கூடிய அரசியல் நான் அத நேரையாக எழுதவில்லை என்ன எழுதலை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி இந்த இதை பற்றி இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதற்கு பதில் சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக நான் எழுதலை இதை இது எழுதுனது எதற்கு எழுதுனது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பத்து வருஷத்துக்கு முடியாது அதை பாடணும் பொழுது எப்பயுமே வந்து சமுதாயத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு பொருளாதாரத்தில் என்ன நடந்துட்டுருக்குங்கிறது வந்து புதுசு புதிதாக வந்துக்கிட்டே இருக்கும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதுதான் அந்த கேள்வியெலாம் வரும் அப்படி பார்க்கும்பொழுது ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த இப்போ நீங்கள் பேசும்போது பல பேர் பேசும்போது சொன்னீங்க என்னென்னா ஒரு நம் ஆட்கள் வேலை செய்கிறதில்லை நம்ம ஆட்கள் எல்லாம் சோம்பேறிகள் ஆகிவிட்டார்கள் அதனால் வந்து வெளிநாட்டில் வட மாநிலங்களில் இருந்து இங்கே வந்து வேலை செய்கிறார்கள் அப்படின்ட்டு அப்போது அது குறித்து வந்து நமக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் வெவ்வேறு விட்டு விட்டால் ஒர்க் பண்ணும்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் அந்த மாதிரி பார்க்கும்பொழுது இப்போ வந்து மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு பார்த்தா அவனு அதுக்கு டெமோகிராஃபிக் டேட்டா இருக்கும் ஏன்னா சென்சஸ் இருக்கும் சென்சஸில் வந்து ப பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் கலெக்ட் பண்ணும்போது அந்த டெமோகிராஃபி என்ன ஆயிருக்கு எப்படி அதிகமாக எப்படி குறஞ்சிருக்கு ஆண் பெண் ஆண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க பெண்கள் எவ்வளோ அதிகமாக இருக்காங்க பிறப்பு வீரம் என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்சிடும் அதை வச்சு நமக்கு ஒரு புரிதல் வரும் அது ஒரு ஒரு பாக்ஸ் அது அதே சமயத்தில் இவன் ஏன் வர்றான் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இது ஒரு பாக்ஸ் இருக்கும் இன்னொரு பக்கம் தொழிற்சாலை நடந்துகிட்டு இருக்கிறது இன்னொரு பாக்ஸ் அப்போது இந்த மாதிரி பல இடங்களில் பா வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக பார்த்ததுக்கு தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து யோசிக்கும் பொழுது நமக்கு ஒரு சிங்க்ரனைஸ்டு பிக்சர் அப்படின்னு சொல்கிறது அப்போ தான் நமக்கு கிடைக்கும் அப்படி கிடைக்கும் தான் அங்கே நமக்கு புரிதலுங்கிறது இன்னும் தெரிஞ்சு தெளிவாக ஏற்படும் அப்போது தமிழ்நாடு இப்போ எடுத்து பார்க்கும்போது இப்போ சுரேஷ் பேசும்போது சொன்னார் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு தமிழ்நாடு எடுத்து பார்த்தோம்னு சொன்னோம்னாக்க தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னாக்க ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்கிறது என்ன குழந்தை பெருப்பு விகிதம் இருக்குல்ல இந்தியாவில் இன்றைக்கி லோயஸ்ட் இங்கே தான் இருக்குது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கேரளாவோட குறைவு ஒன் பாயிண்ட் ஃபோர் அதாவது ஒரு பெண் இருக்கிறார் என்றால் சொன்னால் அந்த பெண் அவருடைய வாழ்வில் முழுவதும் அவர்கள் பெறக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாலு அப்படின்னா அந்த ஒன்று புள்ளி நாலுன்னு சொல்லக்கூடாது ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னாக்க எத்தனை குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறது தான் ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னாக்கா அவங்க வந்து எத்தனை குழந்தைகள் இருப்பாங்கனாக்கா ஆயிரத்தி நானூறு குழந்தைகள் அவ்வளோதான் அதுதான் ஒன் பாயிண்ட் ஃபோர்ங்கிறது ஃபெர்டிலிட்டி அது வந்து இந்தியாவிலேயே மிக மிக குறைவாக இருக்கக்கூடியது தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்கும்போது என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒன்று ஆட்கள் கை வேலை கை தானே வேலை செய்யும் கை வேலை செய்கிற கைகள் எண்ணிக்கை குறைஞ்சி போகும் ஒன்று இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா கல்வியை பரவலாக்குவது கல்வியை பரவலாக்குறதுனாக்கா வெறும் காலேஜ் ஸ்கூலெல்லாம் கட்டுறதில்லை எல்லா செக்ஷனில் இருக்கக்கூடியவர்களையும் கல்விக்குள் கொண்டு வருவது அப்படி கொண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம புதுமை பெண் ஒரு திட்டம் கொண்டு வரோம் இப்போ பேசும்போது யாரும் சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுனால நான் வந்து சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி முப்பத்தி மூணு அட்மிஷன் அட்மிட் ஆகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூணு விழுக்காடு அதிகமாக இருக்குது காலேஜ் எஜுகேஷன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பேர் அவைலபிள் இல்லைன்னு அர்த்தம் எதுக்கு லேபர் மார்க்கெட்டில் இமீடியட்டாக அவ்வளோ பேர் இல்லை இப்போ இன்னொரு சுரேஷ் சொல்ற அப்பிள் அந்த மாதிரி ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் என்ன அர்த்தம் தெரியுமா பதினாறு வயசுக்கு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறதுல நூறு பேர் இருக்கான்னா ஐம்பத்தி பேர் எங்கே இருக்கான் காலேஜ்லேயும் இன்ஸ்டியூஷன்லேயும் இருக்கான் அவன் எங்கே வரமாட்டான் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கி மார்க்கெட்டுக்கு வரமாட்டான் எதுக்கு இருக்குது அப்போது என்ன ஆகும் கேட்டீங்கன்னா ஒரு பக்கம் ஆளே கம்மியாக இருக்குது ஆள் கம்மியாக இருக்கிறதுல பாதி பேர் படிக்க போயிருக்கான் பாதி பேர் படிக்க மீதி பாதி பேர் தான் இருப்பான் அந்த பாதி பேருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க எல்லா வேலைக்கும் அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அவன் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஹியூமன் பீயிங் மாதிரி தான் அவனும் அவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா எதுல காசு கூட அதுதான் போவான் அப்போ என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா வேலைக்கு வர முடியல வர முடியலைன்னு சொல்கிறவங்கலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவனுக்கு உண்டான சம்பளத்தை கொடுக்கறது உங்களால் கொடுக்க முடியலன்னு அர்த்தம் ரைட் அவன் வேலை செய்யாமலாம் இல்லை வேலை செஞ்சுட்டு தான் இருக்கான் அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா வறுமைங்கிறது இந்தியாவிலேயே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அளவு என்ன தெரியுமா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் இதெல்லாம் நம்ம சொல்லலை நம்மளது டெல்லியில் இருக்கக்கூடிய நித்திய ஆயோக் சொல்லக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் இந்தியாவிலேயே மிக மிகவும் குறைவாக ஒன்றரை விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இருக்கிறது தமிழ்நாட்டில் தான் கேரளாவை விட இன்னும் கம்மி இது எப்படி சாத்தியமாகும் வீட்டில் இருந்தா இல்லையா இப்போ ஜி ஒரு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட்னு சொல்கிறோம்ல படிக்க வைக்கணும்ல எல்லாமே ஃப்ரீயாக கவர்மெண்ட்டில் பண்ணுறோம்னா இல்லை அதுக்கப்புறம் காலேஜில் ஃபீஸ்னு ஒன்று இருக்குது பிள்ளைங்க அதுக்கு மாதிரி செலவு பண்ணுறது இருக்குது அவ்வளோ அஃபோர்ட் பண்ணி அவங்களால படிக்க வைக்க முடியுது அப்படினா அப்போ என்ன அர்த்தம் அதுக்கு வரலாற்று ரீதியாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு காலத்தில் இந்தியாவுடைய சராசரி வருமானத்தை விட குறைவாக இருந்தது தமிழ்நாடு இன்றைக்கி இந்திய சராசரியை விட கிட்டத்தட்ட ரெண்டு பங்கு இருக்கிறது தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாக்க அது எப்படி சாத்தியமானது இதெல்லாம் சேர்ந்து தான் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க எவ்வளோ பேர் இல்லைன்னு ஆகிறது அதுக்கப்புறம் ஆட்கள் அங்கேருந்து வர வேண்டிய சூழ்நிலை உருவாகிறது இதெல்லாம் அப்படி நடக்கிறது தான் அப்போது இதெல்லாம் நாம் தொடர்ந்து கவனித்து கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது ஆராய்ச்சி பண்ண வேண்டியதாக இருக்குது அது குறித்து கட்டுரைகள் எழுத வேண்டியதாக இருக்கிறது அப்படித்தான் இந்த பயணங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இப்பொழுது வந்து இந்த மாநில துணைத் தலைவராக பொறுப்பு வகிப்பதால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ஆய்வுப் எல்லாம் வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கிறது ஆனால் தனிப்பட்ட ஆய்வுகள்தான் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது ஒழிய அந்த மாநில திட்டக்குழு செய்ய வேண்டிய ஆய்வுகள் எல்லாம் பெருமளவில் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க எல்லாம் எவ்வளோ வருதுன்ட்டு இன்னைக்கு கூட ஒரு கட்டுரை வந்திருக்கிறது இன்றும் உள்ள என்ன ஸ்ரீடாக்ஸ் பதி அது அதே போல் வந்து அரசினுடைய திட்டங்கள் அது எப்படி செயல்படுகின்றன அப்படிங்கிறது குறித்தும் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டு தான் இருக்கிறோம் அதில் பல ஆய்வுகள் வந்து என்ன செய்ய முடியாது பொது வெளியில் வைக்க முடியாது ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசு எப்படி வேலை செய்யுதுங்கிறதுனால அதனால் எல்லாத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கலாம் ஆனால் எதெல்லாம் பண்ண முடிகிறதோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருப்போம் அதில் ஒரு வருத்தம் தான் எனக்கு என்ன கேட்டிங்கனாக்கா இந்த மாதிரி போய் ஒரு ஒரு அரசுப் பணியில் போய் சேர்ந்ததுனால என்னால் ஆய்வு பணியெல்லாம் முழுமையாக பழைய மாதிரி செய்ய முடியல அப்படிங்கறதுல ஒரு பெரிய வருத்தம் இருக்கிறது ஆனால் அதற்கு வே மற்ற இடத்துல வேறு சில வேலைகள்லாம் செய்ய முடியுதுங்கிறதுல வேற ஒரு மகிழ்ச்சி அப்போ எல்லாமே ஒரு கா லைஃப்பில் எல்லாமே ஒரு காம்ப்ரமைஸ் தானே ஒன்று கிடச்சா ஒன்று கிடைக்காது ஒன்று கிடச்சா ஒன்று கிடைக்காது அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தி இருக்கக்கூடிய கருஞ்சட்டை பதிப்பகம் அதனுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய பேராசிரியர் சுபவி மற்றும் ராஜன் மற்றும் அவருக்கு உறுதியாக இருக்கக்கூடிய கிளாஸ் ஹுசைன் நன்றியுடைய அழகிய திராவிட செல்வன் அவர்களுக்கெல்லாமே எனக்கு நன்றி நான் அந்த இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து வெளியீட்டு நிகழ்ச்சியில் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி க கருப்பணை பண்ணுறையும் மதிவதை கேட்டவுடன் அவர்கள் உடனே நாங்கள் வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னது ஒத்துக்கொண்டார்கள் அதே போல் நான் வந்து நமது மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர் வந்து மாநில திட்டக்குழுனுடைய துணைத்தலைவர் அவர் ஒரு து தலைவர் அவர்கிட்ட நான் சொன்னேன் மாதிரி நான் புத்தக வெளியிடணும் வரணும் அப்படின்னு கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு ஆனால் அதே மாதிரி ராஜாவும் ரெண்டு பேருமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்க நிறைய ப்ரோக்ராமை மாற்றி வச்சுருந்தாங்க இந்த நிகழ்ச்சிக்காக ஆனால் என்ன இதுனா முந்தா நாள் நடக்க வேண்டிய செயற்குழு இன்றைக்கு மாற்றப்பட்டது இன்றைக்கு நான் மாற்றப்பட்டது மட்டுமல்ல என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு மணி நேரம் தான் இரவு பேசும்போது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் தான் நடைபெறும் அது நாலே நாலு தீர்மானங்கள் தான் அது நிறைவேற்றிய பிறகு வந்துடலாம் உடனே பதினொன்று மணிக்கு போல் வந்துடுவான் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பிங்கன்னா அதனால் வெயிட் பண்ணோம் ஆனால் இப்பொழுது தான் செய்தி வந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க அங்கே இப்போ தீர்மானம் நிறைவேற்றியதெல்லாம் ப பத்தாதுன்னு சொல்லிவிட்டு அதில் இருக்கக்கூடிய பல அணிகளை சார்ந்த அது வந்து நிறைய அணிகள் நம்ம இதில் திமுகவில் இருக்கக்கூடிய பல அணிகள் அதனுடைய செயலாளர்கள் எல்லாம் கட்சியினுடைய தலைமை அந்த செயற்குழுவில் பேச வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது முதலமைச்சர் அந்த என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நான் இங்கே தான் இருக்கேன் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னதுனால அவர்கள் யாராலும் வெளியில் வர முடியாமலும் நிகழ்ச்சியில் பங்கேற்க முடியவில்லை என்று செய்தி அனுப்பியிருக்கிறார்கள் அதனால் அவர்கள் வரவில்லை என்றாலும் கூட அவர்களது வாழ்த்துக்கள் எல்லாம் என்னோடு இருக்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன் எந்த அளவுக்கு அறிவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா இது பொது வெளியில் சொல்லலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல நேற்று இரவு ஒன்பதரை மணி இருக்கும் எனது கைபேசி வந்து ஒளிர்ந்தது எடுத்து பார்த்தா யாருன்னு கேட்டிங்கனாக்கா டிஆர்பி ராஜா அதை டெய்லி பேசுவோம் பெரும்பாலும் கேபிட்ட பேசுகிற மாதிரி தான் என்ன அப்போது ஃபோன் எடுத்து என்ன ஃபோன் எடுத்து என்ன ராஜா அப்படின்னா எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு அது எப்பயும் கேட்குற பழக்கம் அவர் எங்கேயாவது ஜெர்மனியில் இருப்பார் நம்மளான கேட்டே இருப்பார் என்ன எங்கே இருக்கீங்க அவர் என்னமோ நம்ம கூட அடுத்த நாள் மாதிரி என்ன நான் சொன்னேன் இந்த மாதிரி வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னா இந்த வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாரு எதுனா இவர் நேரத்துக்கு வரங்குறாரு சரி இங்கேயாவது ஈஸியாக இருந்த இங்கே போயிட்டு வர போகிறப்ப அப்படி எப்படி பார்த்துட்டு போனோம் வர போகிறது மணி இருந்தா பார்த்தா யாரும் இல்லை ப பைலட் கிடையாது செக்யூரிட்டி கிடையாது டிரைவர் வரல பிஏ வரல யாரும் வரல கார் அவரே ஓட்டிகிட்டு வராது நான் வந்து பால்களில் நின்றுட்டுருக்கேன் காரை ஓட்டி இறங்கி அவர் மட்டும் நடந்து வராரு அதான் வந்துட்டு மேலே வந்துட்டு என்ன ராஜா இங்கே சரி வா உட்காரு உட்காருண்ணா அவர் ரொம்ப பரபரப்பு பரப்பரான்னு வேற பேசுவாரா என் உட்கார் முதல் என்னன்னு சொல்லு அப்படின்னு இங்கே தான் ஈஸியாக இருக்கும் ஃபங்க்ஷனாக ரிசப்ஷனாக எதுக்கு வந்தீங்களா அப்படின்னு இல்லை இல்லை வரேன் நாளைக்கு புத்தக விழா இருக்குது அதுக்கு என்ன செய்யணும்னு எத்தனை மணிக்கு ராத்திரி முக்கால் மணிக்கு நான் என்ன ஒன்றும் எல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு என் பொறுப்பு நான் வந்து கேட்கணும்ல என்ன செய்யணுன்ட்டு அப்படின்னு அதனால் அவ்வளவு நான் என் சொன்னேன் மாதிரி அவருடைய தந்தையார் அது என்கிட்ட சொல்லுவார் என்ன அதை வந்து பையன் இல்லை ஓம்பையன் பேர் அந்த மாதிரி என் சொன்னேன் ராஜா வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி என்ன செய்யணும்னு கேட்டுக்கிறாப்புல அப்படின்னு அவ்வளவு ஒரு நிகழ்ச்சியாக ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு அது அதே மாதிரி நம்ம துணை துணை முதலமைச்சர் வந்து எனக்கு நல்லா இங்கே நினைவு நம்ம தேர்தல் போனதோ தேர்தல் முடிந்த பிறகு நன்றி சொல்வதற்காக வீட்டுக்கு வந்திருந்தார் வீட்டுக்கு வந்துட்டு என்ன செய்யணும் எனக்கா என்ட்ட நன்றிலாம் சொல்லிட்டு அதை பேசியிருந்துட்டு கீழே இறங்கி போனார் போனவர் என்ன பண்ணார் காரில் ஏற போகும்போது திருப்பி மறுபடியும் கதை தந்துட்டு மேலே வந்தார் வந்துட்டு என்கிட்ட சொன்னார் இது மாதிரி நீங்கள் வந்து வேற எங்கேயும் வெளிநாட்டிலாம் இப்போ பையனை பார்க்க போய் இருக்க போகிற மாதிரி கேள்விப்பட்டேன் நான் நீங்கள் மாதிரிலாம் போகக்கூடாது எங்களோட தான் நீங்கள் பயணிக்கணும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னாரு நான் சரிங்க சரிங்க என்ன சும்மா இதை சொல்கிறாங்க ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்கள்ல அப்படின்ட்டு அப்புறம் பார்த்தா அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் முதலமைச்சர் எனக்கு தொலைபேசியில் அழைத்து இந்த மாதிரி தம்பி சொன்னாங்களா அவங்கள்ட்ட அப்படின்னாரு ஆமாம் அப்படின்னே சரி வாங்க பேசுவோம் அப்படின்னாரு அப்படி ஆரம்பிக்க ஆரம்பித்தப்ப என்னன்னா இப்போ இருக்கிற அந்த தமிழ்நாடு துணைத் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது அந்த வகையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் இன்னை நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள இயலவில்லை என்றாலும் கூட அவர்கள் என்னை எப்படி ஒரு ஒரு என்ன சொல்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு ம மரியாதையை அளித்து மிகப்பெரிய கௌரவத்தை அளித்து மிகப்பெரிய வாய்ப்புகளை அளித்து அது மாதிரி எல்லோரும் நான் வந்து குறிப்பிட இப்போ நான் ராஜா அப்படி நடந்துக்கிட்டாருன்னு சொன்னேன் அதே மாதிரி நம்ம துணை அவர்கள் எப்படி வந்துக்கிட்டார்கள் சொல்கிறேன் முதலமைச்சரும் அப்படி தான் இருப்பாருங்க அந்த வகையில் அவர்களுக்கு எல்லோருக்கும் நான் என்ன இன்னைக்கு இன்னைக்கு நன்றி இது வரைக்கும் நான் நன்றியே சொன்னதில்லை அந்த மாதிரிலாம் அவள் எல்லோருக்கும் எனது நன்றியை இந்த நிகழ்வின் வாயிலாக ஏன்னா அவர் இல்லாத போது தானே சொல்லணும் இருக்கும்போது சொன்னோம்னாக்கா நாங்கள் நினைக்கிறேன்னா சரி தருப்பு எப்படின்னு சொன்ன மாதிரி இதை அசம்பிளியில் சீட்டு கேட்க நமக்கு நான் அந்த பகுதியும் கிடையாது அது சரி அப்போ சரி அப்போ அது ஈவன் ஆயிடுச்சு என்ன அதனால் அவர்கள் எல்லோருக்கும் இந்த நிகழ்வின் மூலமாக எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வுக்கு வந்து எல்லோரும் வந்து வந்திருக்கிறீங்க ஓத்தனையாக தனித்தனியாக பேர் சொல்லணுன்னு ஆசையாக தான் இருக்குது அது வந்து உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து எல்லா வெளி வந்திருக்கிறீங்க இருந்து இதற்காகவே பயணம் செய்தவர்கள் எல்லாம் அறிவேன் நான் அவர்கள் எல்லோருக்கும் எனக்கு நன்றி ரொம்ப ஒரு நிகழ்வான தருணம் அப்புறம் என்ன அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நன்றி நன்றி நன்றி